Hi friends, welcome to Jayasujas Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது instant puliyodharai rice தான். குக்கர்லேயே எப்படி ஈஸியாக செய்யலான்றது பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு அரை ஸ்பூன் வந்து எள், கருப்பு எள் இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை எள் இருந்தாலும் பரவாயில்ல, அரை ஸ்பூன் வெந்தயம், நான் ரெண்டு ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து வெறும் கடாயில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பவுடர் பண்ணிக்கலாம் இதை. இப்போ நான் கேஸில் வந்து கடாய் வச்சு நல்லா ஹீட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து எல்லாத்தையும் வறுத்து போட்டுக்கலாம். எல்லா மசாலாவும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தனியாக போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கூடவே மிளகு, எல்லா மசாலா ஐட்டமும் ஆட் பண்ணி நல்லா லைட் ப்ரௌன் அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது கூட வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகா அதையும் நம்ம ஆட் பண்ணி பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு குக்கரில் இந்த கிளாஸில் வந்து நான் ஒரு கிளாஸ் அளவு வீட்டில் சமைக்கிற சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். அதாவது புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு நான் ஒரு பத்து நிமிஷமாக ஒரு வார்ம் வாட்டரில் ஊற வச்சுருந்தேன். இப்போ இந்த லெமன் சைஸுக்கு நான் புளி எடுத்து இதையும் வந்து ஒரு சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு கரைச்சி இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் அரிசியை வந்து அந்த வார்ம் வாட்டரில் ஊற வச்சிங்கன்னா வேக வைக்கும்போது நல்லா சாஃப்டாக வந்துடும். அதனால தான் இப்போ நான் குக்கரில் கொ எவ்வளோ தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ நீங்கள் அரிசி ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா கூட சுடு தண்ணியில் கொஞ்ச நாள் ஊற வச்சிங்கன்னா அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம் குக்கிங் கூட. இப்போ இதில் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கிறேன். நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, எல்லாம் நல்லா ப்ரௌன் கலரில் மாறட்டும். இப்போ காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். இதில் நான் ரெண்டு காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பவுடர் பண்ண எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் போதும்னு. கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பச்சை வேர்க்கடலை தான் ஆட் பண்ணுறேன். ஒரு கைப்பிடி அளவு பச்சை வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வறுத்தது வச்சுருந்தா கூட நீங்கள் கடைசியாக குக்கர் எல்லாம் புளி சாதம் ரெடி ஆனதுக்கப்புறமா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அதை. இது நல்லா வறுபடட்டும். இப்போ இதில் வந்து நான் அந்த புளி கரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் வந்து மூணு கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு அந்த புளி கரைச்சலை அளந்து எடுத்துக்கலாம், அது எவ்வளோ இருக்குன்றது. இப்போ அது ரெண்டு கிளாஸ் அளவு வந்துருச்சு. இப்போ இது எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு கிளாஸ் வந்து சாப்பாடு அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா வார்ம் வாட்டரில், அந்த தண்ணியை எடுத்துக்கிறேன். ஏன்னா நீங்கள் நல்லா கழுவிட்டு அந்த சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்புறம் அதில் இருக்கிற மினரல்ஸ்லாம் போயிடும் இல்லையா, அதனால தான். இப்போ இது கூட நான் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பவுடர் பண்ணி அந்த வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் நான் பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அது வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணுறேன். நல்லா உங்களுக்கு அந்த மசாலா ஃப்ளேவர் இருக்கும் பிடிக்கும்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அரிசியை ஆட் பண்ணிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் குக்கர் போட்டு மூடிட்டு நீங்கள் ஒரு மூணு விசில் விட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விசில் வந்துருச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ டேஸ்டியான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சாதமும் நல்லா வெந்து வந்திருக்கு. இது நீங்கள் குயிக்காக குழந்தைங்களுக்கு கூட ஸ்கூல் டைமில் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை ஆஃபீஸ் போகும்போது கூட உடனே செஞ்சிடலாம். ஏன்னா நார்மலாக இதில் செய்யணுன்னா கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். உடனே செஞ்சு கொடுத்துடலாம். நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் பிடிக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.